JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் என் அன்பு தமிழ் மக்களே, உலகத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதல் முறையாக S.I.R ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்றதுன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு JOKER TV மாயாவி உதவி செய்கிறேன். அருமையான ஒரு ஐடியா. S.I.R form reject ஆகவே ஆகாது. ஒரே நிமிடத்தில் இதுவரை YOUTUBE இல் எவரும் போடாத ரகசியத்தை சொல்ல போகிறேன். இதன்படி நீங்க ஃபில்அப் பண்ணீங்கன்னா ஒரே நிமிஷத்துல ஃபில்அப் பண்ணிடலாம். ஒரே மாசத்துல உங்களுக்கு அக்செப்ட் ஆயிடும், வாக்காளர் உரிமை கிடைத்துவிடும். இப்ப S.I.R ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்றது பாப்போமா? பாருங்க. S.I.R படிவத்தை நிரப்புவது எப்படி? பகுதி 1, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீடு படிவம். இதுல ஃபர்ஸ்ட் போட்டிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ் எக்ஸ் போட்டிருப்பாங்க, QR code போட்டிருப்பாங்க. இது தேவையில்லை. இங்க உங்க போட்டோ, இந்த இடத்துல உங்க போட்டோ போடணும். டாஸ்மாக்ல குடிச்சிட்டு கிடந்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோ இல்லை, எடுக்க காசு இல்லை, கவலையப்படாதீங்க. டாஸ்மாக்ல குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதை உங்க செல்ஃபி உங்க பழைய போனா இருந்தா கூட எடுத்து அதை அப்லோட் பண்ணுங்க. இல்ல குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறீங்க, அந்த வாந்தி எடுக்கிறத அப்படியே போட்டோ பிடிச்சி போடுங்க, உடனடியாக ஓகே ஆயிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் பகுதி, சரியா? ரெண்டாவது முக்கியமான பகுதி, S.I.R படிவத்தை நிரப்புவது எப்படி? பகுதி 2, பிறந்த தேதி என்ன? பிறந்த தேதி தெரிஞ்சா போடுங்க. அனாதாசிரமத்தில் பிறந்தவங்க பிறந்த தேதி தெரியல, நாங்க பிச்சைக்காரங்க, இவங்க என்ன போடணும்னா தெரியாது போடா நாயே அப்படின்னு அதுல இவங்க போட்டணும், சரியா? ஃபில்அப் பண்ணிடணும். அடுத்து ஆதார் எண் விருப்ப தேர்வு. ஆதார் கார்டு இருந்தா பாருங்க. ஆதார் கார்டு இல்லைன்னா ஓகி புயல்ல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா புறம்போக்கு நாயே. எப்படி? ஓகி புயல்ல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா புறம்போக்கு நாயே அப்படின்னு போடணும், சரியா? ஏன்னா மோடியே ராணுவ மையத்துல இருந்த இந்த ரஃபேல் போர் விமானம் வாங்கின இதெல்லாம் திருடு போயிடுச்சு சொல்லி இருக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட்டு கண்டுக்கல, அதே மாதிரி இதையும் கண்டுக்க மாட்டாங்க, சரியா? இருந்துச்சுன்னா தொலைஞ்சு போச்சுன்னா டேய் ஆதார் கார்டு செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு. ஆதார் கார்டு முக்கியம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டை போய் கேள்றா முட்டா பையல அப்படின்னு அதை போட்டுருங்க. ரெண்டாவதுல. அடுத்து கைபேசி எண். கைபேசி நீங்க பஸ்ல போகும்போது தொலைஞ்சு போச்சு, என்ன நம்பர் தெரியல. தொலைஞ்சு போனது தேர்தல் அதிகாரிக்கு தெரியாது இல்லையா? தேர்தல் அதிகாரிக்கு நீங்க பஸ்ல போகும்போதோ இல்ல டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வாந்தி எடுத்து கிடக்கும் போது எவனோ செல்போனை சுட்டுட்டு போயிருப்பான். அப்ப உங்களுக்கு செல்போன் தொலைஞ்சு போயிருக்கும். அப்ப அவசர போலீஸ் 100ன்னு போடணும். அங்க போய் கேள்ற புறம்போக்குன்னு போடணும், சரிங்களா? செல்போன் கைபேசி என்ன டாஸ்மாக்ல குடிக்கும் தொலைச்சிட்டேன், நீங்க அவசர போலீஸ் 100 கேளுங்க, கண்டுபிடிச்சு தருவாங்க. அதுல இருக்கிற போன் நம்பரை நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கங்கடா நாயா அப்படின்னு சொல்லி போடணும், சரியா?
அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயத்துக்கு வரோம். தந்தையின் பெயர். எங்க அப்பா பேர் தெரியல, இல்ல எனக்கு எங்க அப்பாவுக்கு சொத்து தகராறு, அவர் பேரை நான் பயன்படுத்தக்கூடாது, அவர் பேரை சொல்லக்கூடாது இருக்கிறேன்னு நீங்க பிடிவாதமா இருந்தீங்கன்னா MK Stalin போடுங்க. அவர் தான் நான் உங்க அப்பா பேசுறேன் அப்பா பேசுறேன்னு யூடியூப்ல சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த வீடியோவை அவங்களுக்கு ஆதாரமா காட்டுங்க. சோ நம்ம எல்லாருக்கும் அப்பா நம்ம மு க ஸ்டாலின் ஐயா தான், அது அவரே சொல்லியிருக்கிறாரு. தந்தையின் பெயர் அப்படின்ற இடத்துல MK Stalin போடணும், சரியா? அதுக்கப்புறம் தந்தையின் அல்லது பாதுகாவலர், உங்களுக்கு பாதுகாவலர், வாக்காளரின் பாதுகாவலர் புகைப்படம் அல்லது அடையாள அட்டைன்னு போட்டா நரேந்திர மோடி அப்படின்னு போடுங்க. ஏன்னா அவர் தான் சௌக்கிதார்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நாட்டிற்கே நான் தான் பாதுகாவலன், இந்த நாட்டுக்கு நான் தான் சர்வாதிகாரி, இந்த நாட்டையை நான் தான் காப்பாத்துறேன் அப்படின்னு நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறாரு. சோ உங்களின் பாதுகாவலர் 1 2 3 4 5வது காலத்துல தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு போட்டா அடையாள அட்டை என்ன மோடி கிட்ட கேட்டுக்கிறா, எனக்கு ஒரு புகைப்படம், இவன் தான் என்னுடைய சௌக்கிதார், எங்க இந்திய நாட்டுக்கு எங்களுக்கும் பாதுகாப்பு, எங்க ஐயா நரேந்திர மோடியை அவர் போட்டோ போடுங்க. கண்ண மூடி இருக்கிறார் பாரு, ரசிகர்லாம் பார்க்கறதுக்கு வெக்கமா இருக்குன்னு அவர் போட்டோ போட்டுங்க. அடுத்ததா தாயாரின் பெயர். உங்க அப்பா யாரு? MK Stalin. அப்ப அம்மா யாரு? அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் தான் உங்க அம்மா. நம்ம எல்லாருக்குமே அம்மா அவங்க தான். அவ MK Stalin நம்ம எல்லாருக்கும் அப்பானா, அப்ப அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அம்மா அவங்க நம்ம எல்லாருக்கும் அம்மா தானே. சோ துர்கா ஸ்டாலின் போட்ட புகைப்படம் கொடுத்துருக்கிற, உங்க வேலையை எளிதாக்கி இருக்கிற அந்த புகைப்படத்தை போட்டுருங்க. அதுக்கப்புறம் பொண்டாட்டி பேர் கேட்டுக்கிறாங்க. கல்யாணம் ஆச்சுன்னா, கல்யாணம் ஆகலைனா I am not married, I am single man அப்படின்னு போடுங்க. கல்யாணம் ஆயிருச்சுன்னா சன்னி லியோன் படத்தை போடுங்க. பொண்டாட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, விவாகரத்து பண்ணிட்டேன், ஆனா பொண்டாட்டி பேர் கேட்கறாங்க, ஆனா இருக்குன்றதா இல்லையான்றது டவுட் இருந்துச்சுன்னா சன்னி லியோன் படத்தை போட்டுருங்க. தேர்தல் அதிகாரி பார்க்கும்போது ஜொல்லு விட்டுக்கிட்டே ஓகே பண்ணிடுவான். உங்களுடைய தொகுதி என்னன்னு கேட்டாங்கன்னா குஜராத், மோடியோட சொந்த ஊரு, பிரதமரா முதலமைச்சர் மோடியோட சொந்த ஊரு, முதலமைச்சரா இருந்த பல கொலைகளை பண்ணவரு இன்னைக்கு பிரதமர் ஆயிட்டாரு. குஜராத்னு போட்டீங்கன்னா உடனே ஓகே ஆயிடும். இப்ப பாருங்க டைம, நான் விளக்கமா சொன்னதுனால ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆயிருக்கும். ஆனா ஃபில்லப் பண்ணீங்கன்னா ஒரே நிமிஷத்துல நீங்க ஃபில்லப் பண்ணிடலாம். உங்க வாக்காளர் அடையாள அட்டை கேன்சல் ஆகாது. தாராளமா நீங்க ஓட்டு போடலாம். உங்க வீட்டுல இருக்கிற பழைய ஓடு, வீட்டை பிரிச்சுட்டு ஓடு மூலையில கிடக்கும், அதை கொண்டாந்து நேரா தேர்தல் அதிகாரி உட்கார்ந்து இருப்பாரு, கையில மைய வைப்பாரு, வச்ச உடனே தூக்க தலையிலே ஓட்டை போடுங்க. போட்டுட்டு உங்க கடமை முடிஞ்சு போச்சு, சந்தோஷமா போகலாம். உங்க படிவம், உங்க ஓட்டு ரிஜெக்ட் ஆகாது. மிக எளிமையான முறையில உலகத்திலே முதன் முறையா ஒரே நிமிடத்தில் ஈஸியா அப்பா பேர் தெரியாது, அம்மா பேர் தெரியாது, எதுவுமே கவலை. நான் சொன்ன மாதிரி ஃபில்லப் பண்ணுங்க, உடனே செலக்ட் ஆயிடுவீங்க, ஓட்டு போட்டுருவீங்க. ஆனா ஒரு சந்தேகம், இங்க ஓட்டு போட்டா அது செல்லுமா? அவங்க தான் EVM வச்சு அவங்களே போட்டுக்கிறாங்களே, அப்ப ஓட்டு போடுறது இது முக்கியம், ஃபில்லப் பண்ணுமான்னு கேட்டா, நான் ஓட்டு போட போறது இல்லை, நான் இந்த ஊர் குடிமகன் தான். ஓட்டு போடாததால நான் என்னுடைய குடியுரிமையை எந்த நாயாலும் பறிக்க முடியாது. ரோட்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கிறான், அவனை ஓட்டு போட்டதே இல்லை. அவன் இந்த நாட்டு மக்கள் கிடையாதா? இதெல்லாம் உள்ள மிரட்டுறானுங்க திருட்டு பசங்க. ஓட்டுல ஃப்ராடு பண்ணி குஜராத் பீகார் மக்களை கொண்டாந்து இங்க இறக்கி அவங்க ஜெயிக்க வைக்க இது ஒரு கண் துடைப்பு நாடகம். S.I.R என்பது இந்தியாவை அடிமைப்படுத்தி உங்களுக்கு நாங்க வந்து S.I.R வச்சு நாங்க செலக்ட் பண்ணோம்னு சொல்லி உங்க கண்ணை மூடி கொள்ளையடிக்கிறதுக்காக செய்யக்கூடிய நாடகம் இது. நான் S.I.R fill up பண்ண போறது இல்ல. ஏன்னா நான் இந்த நாட்டு குடிமகன் இல்லைன்னு எவனா சொன்னாலும் செருப்பை கழட்டி அடிப்பேன். அப்ப நான் ஆதார் கார்டு எல்லா ஆதாரத்தையும் காட்டுவேன். அப்படி இல்லைன்னா இந்த நாட்டுல இருக்கிற எல்லாத்தையும் கேளு, பிச்சைக்கார கிச்சைக்கார எல்லாத்தையும் நீ பாகிஸ்தான் சைனா இங்க அனுப்பிடணும். நீ அனுப்பத்துக்கு உன்னால முடியுமா? முடியாது இல்லையா? சோ ஒரே நிமிடத்தில் S.I.R படிவத்தை ஈஸியா நிரப்பதுக்கான வழியை சொல்லிட்டேன். இதன்படி நீங்க நிரப்பி பண்ணுங்க. ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணா செருப்பை கழட்டி அடிங்க. நன்றி, வணக்கம்.